மூளை அனியூரிசம்னு சொல்றது வந்து மூளையில சில பேருக்கு வந்து பிறப்பிலிருந்தே வந்து ரத்த குழாயில நார்மலா ரத்த குழாய் மூளைக்கு போற ரத்த குழாயில கொப்பளம் இருக்கும். அது வந்து சில பேருக்கு பிறந்ததுலேருந்தே இருக்கும். அது சில பேருக்கு வெடிக்கும், சில பேருக்கு வெடிக்காமலே போயிடும். ஸோ கொப்பளம், மூளை ரத்த குழாய் கொப்பளம் என்பதுதான் அனியூரிசம் சொல்றோம். அதுக்கு பிறந்ததுலேருந்தே எல்லாருக்கும் அதுவா வர்றது தான். அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக் ரீசன் எதுவும் கிடையாது. இப்போ நம்ம உடம்புல நிறைய பேருக்கு என்ன நிறைய ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு டிஃப்ரெண்டான இது வரலாம். ஸோ அது எல்லாமே நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்காத வரைக்கும் நம்ம அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். அதனால இது வந்து சில பேருக்கு வரும், சில பேருக்கு வராது. ஸ்பெசிஃபிக்காக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுனாலேயோ இல்லை வந்து வேற ஏதாவது எடுத்துக்கிற டேப்லெட்ஸ்னாலேயோ இல்லை ஃபோன் நிறையா பார்க்கறதுனாலயோ இல்லை கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் நிறைய பார்க்கறதுனாலயோ அதுக்கும் மூளை அனியூரிசம் வரத்துக்கும் சம்பந்தம் இல்லை. மூளை அனியூரிசம் என்பது வந்து எல்லாருக்கும் ஓவரால் கிட்டத்தட்ட ஒரே ரிஸ்க் தான் வரும். ரொம்ப ரிஸ்க் அதிகம் யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, ஸ்டாட்டிஸ்டிக்கலாக ஒரு டெஸ்ட் பண்ண பார்த்ததுல பெண்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருக்கும் அது வந்தால். அதுக்கப்புறம் ரொம்ப பலகீனமாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பாடி வெயிட் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் வந்து தாக்கம் அதிகமாக இருக்கும். மூளை அன்யூரிசம் என்பது வந்து ஒரு பலூன் மாதிரி. அது ரத்த குழாய் வந்து ரத்த குழாயிலிருந்து வெளியில பலூன் மாதிரி வெளியில நீட்டிட்டு இருக்கும். ஸோ அது வெடிச்சுது அப்படின்னு சொன்னாக்கா அந்த மூளை எந்த ரத்த குழாயிலேருந்து வருதுன்றதை பொறுத்து அதுக்கான ஆபத்துகள் இருக்கலாம். சப்போஸ் இப்போ நம்ம ஒரு சின்ன ரத்த குழாய் மூளையில இருக்கு, அது வெடிச்சுது அப்படின்னாக்கா சம்டைம்ஸ் அது தெரியாமலே கூட போயிடலாம். இல்லை சம்டைம்ஸ் வலிப்பு, வாதம் அந்த மாதிரி ஏற்படுறதுக்கான சான்சஸ். அதுவே ஒருவேளை பெரிய ரத்த குழாயோட அனியூரிசம் வெடிச்சுது அப்படின்னாக்கா ஒரு பெரிய பலூன் வெடிச்ச மாதிரி தான். அதுக்குள்ள இருக்க ஸோ பிளட் ஃப்ளோ வந்து மூளையில் நிறைய ரத்த கசிவு ஏற்பட்டு மூளைக்குள்ள பெரிய ரத்த கட்டி ஏற்படலாம். அதனால வந்து ஒரு சைடு கை கால் வராம போய் வாதம் ஏற்படலாம். இல்லை வந்து சீஜர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃபிட்ஸ் ஏற்படலாம். இல்லை ரொம்ப சிவியரான ரொம்ப பெரிய ரத்த குழாய் வெடிச்சுது அப்படின்னு சொன்னாக்கா கோமா ஸ்டேஜுக்கு போக வாய்ப்பு நிறைய உண்டு. அது நம்ம சீக்கிரமா ட்ரீட் பண்ணோம்னா உயிருக்கும் ஆபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. brain aneurysm வந்து வெடிச்சுது அப்படின்னு சொன்னாக்கா நம்ம சிம்டம்ஸ் வந்து மைல்ட்லேருந்து சிவியர் வரைக்கும் வரலாம். ஸோ மைல்டராக என்ன வரலாம்னாக்கா சில பேருக்கு தலைவலி மோஸ்ட் காமன், ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வர்றது வந்து தலைவலி. அது வெடிச்சுது அப்படின்னு சொன்னாக்கா நம்ம தலைவலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி அதோட பொதுவாக அந்த மாதிரி வெடிச்சு வரவங்க பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கனாக்கா, இந்த அளவுக்கு தலைவலி என் வாழ்க்கையிலே வந்தது கிடையாது, the most severe headache of my life அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் வந்து தலையில இடி இடிச்ச மாதிரி இருக்குது, தண்டர் கிளாப் ஹெட்ஏக்னு கூடயே சொல்றாங்க.
மோஸ்ட் காமனாக தலைவலி தான் வரும். ரொம்ப பெரிய ரத்த குழாய் வெடிச்சதுன்னா முன்னாடி சொன்ன மாதிரி அந்த மாதிரி எல்லாம் ஆச்சுன்னு அப்படின்னாக்கா கோமால பேஷண்ட்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஃபிட்ஸ் வரலாம். இந்த மாதிரி அப்புறம் சுயநினைவு சுத்தமாக போகவும் வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் வந்து பேஷண்ட்ஸ் அது மூளை அது வெடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்கா அது மோஸ்ட் ஆஃப் தம் வெடிச்சாதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ அப்படி வெடிச்சிருச்சு அப்படின்ற பட்சத்துல வந்து நம்ம வந்து அவங்க பேஷண்ட்ஸோட சொல்ற சிம்டம்ஸ் வச்சு தான் மெயினாக. ஒன்று வந்து ரொம்ப தலைவலி, ரொம்ப தாங்கவே முடியாத அளவுக்கு தலைவலி இருந்துச்சு, அதுக்கப்புறமா ஒரு 3-4 மணி நேரம் இருந்துச்சு, இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக கூட இருந்துச்சு, அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், தாங்க முடியாத அளவுக்கு தலைவலி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உடனடியாக ஒரு சிடி ஸ்கேன் எடுக்க வேண்டும். சிடி ஸ்கேன் ஒன்று எடுத்து பார்த்தாக்கா நம்ம மூளையில ரத்த கசிவு இருக்கிறது கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிளெயின்ஸ், அதாவது சாதா சிடி ஸ்கேன் எடுத்தாலே ரத்த கசிவு தெரியும். நம்ம ரத்த கசிவு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அது இன்னொரு அட்வான்ஸ்டான ஒரு ஸ்கேன் இருக்கு, சிடி ஆன்ஜியோ என்று சொல்லுவார்கள். அதுல வந்து சிடி ஸ்கேன் பண்றப்பயே உடம்புல ஒரு டை செலுத்தி மூளையில ரத்த குழாயில டை போட்டு பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அதுல நம்ம கண்டுபிடிக்கலாம் அன்யூரிசம் இருந்தா. நம்ம வந்து மூளை அன்யூரிசம் வந்து ரெண்டா சிகிச்சைக்காக ரெண்டா வேணா அதை வச்சு யோசிச்சு பார்க்கலாம். ஒன்று வெடிச்சிருச்சு, இல்லைன்னா வெடிக்கலை அந்த அன்யூரிசம். ஸோ வெடிச்சிருச்சு அப்படின்ற பட்சத்துல மூளை ரத்த கசிவு இருக்கு அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து அதுலயுமே ரெண்டு கண்டிப்பா வந்து மருந்து மாத்திரையிலே சரி பண்ண முடியாது. அதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம ஏதாவது சர்ஜரி மாதிரி பண்ணி தான் ஆகணும். அதுல ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று வந்து நம்ம ஓப்பன் சர்ஜரி பண்ணலாம். ஓப்பன் சர்ஜரி பண்ணி அந்த பலூனும் அந்த ரத்த குழாயும் சேர்ற இடம் அதை கண்டுபிடிக்கலாம். அதை கண்டுபிடிச்சு நம்ம ஒரு மெட்டல் கிளிப் மாதிரி இருக்குது, அது பேர் கிளிப்பிங் என்று சொல்வார்கள். அந்த கிளிப்பு நம்ம போடலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா சர்ஜரி பண்ண முடியாது, 70 வயசு 60 வயசான மக்கள், இல்லை சுகர் பிபிலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, கண்ட்ரோல் பண்ண முடியாது, சர்ஜரி மற்ற அனஸ்தீசியா கொடுத்தனால காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அந்த மாதிரி குரூப் ஆஃப் மக்களுக்கு வந்து நம்ம வந்து எண்டோவாஸ்குலர் மெத்தட்னு சொல்லுவாங்க. அது வந்து காயிலிங் பண்ணலாம். நம்ம வந்து அந்த ரத்த குழாயை தொடையில ஒரு சின்ன ஊசி மூலியமா ஊசி போட்டு அது மூலியமாவே நம்ம மெட்டல் காயில்ஸ் செலுத்தி சின்ன பெண்டபிள் காயில்லாம் இருக்கும். ஸோ நம்ம தொடை மூலியமாவே ஊசி போட்டு அந்த கொப்பளத்தை அடைக்கலாம். ஸோ இதுக்கு பேர் காயிலிங் சொல்லுவாங்க. ஒன்று கிளிப்பிங், இல்லை காயிலிங். மருந்து மாத்திரைக்கு இதுல கண்டிப்பா எந்த ரோலும் கிடையாது.
திரும்பி வருவதுன்றத சொல் வந்து நம்ம மூளை கட்டிக்கு தான் பெரும்பாலும் நம்ம யோசிப்போம். இது வந்து நம்ம பிறப்புக்குள்ளேயே நம்ம கூட வர்ற ஒரு விஷயம். ஸோ இது திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் சர்ஜரி பண்ண அப்புறம் சம்டைம்ஸ் அந்த கிளிப்பு கொஞ்சம் முழுதாக அந்த பலூனோட வாய் அடையலை அப்படின்னு சொன்னாக்கா திருப்பி அந்த ஒரு இடத்துல சின்னதா ஒரு பலூன் மாதிரி சின்னதா உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா அதுக்கான வாய்ப்புகள் 10%க்கும் கம்மியாக தான் சர்ஜரி பண்ண அப்புறம் வர்றதுக்கான வாய்ப்பு. இது தடுக்கிறதுல இது நம்ம பெருசா ஒன்றும் பண்ண முடியாது. சில பேருக்கு அது வெடிக்கும், சில பேருக்கு வெடிக்காது. சில பேருக்கு அதோட அந்த ரத்த கட்டியோட அந்த ரத்த கொப்பளத்தோட பிறப்பாங்க. அதுக்கு அவங்க லைஃப் ஃபுல்லா வெடிக்காம அப்படியே இருந்துரும். நம்ம ஸ்கேனோ தனியாக எதுவும் பண்ணி கண்டுபிடிக்க தேவையில்லை. ஸோ அதை தடுக்கிறதுன்றது நம்மளால இப்போதைக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. சில பேருக்கு வெடிக்கும். அது ஒரு வேளை வெடிக்க நேர்ந்தால், அந்த மாதிரி ஏற்பட்டால் நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், சர்ஜரி இல்லை காயிலிங் பண்ணி.